மகளிர் மாநாட்டுக்கு ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. எங்கே? திருப்பூரில். திருப்பூர்னாலே உங்களுக்கு தெரியும் என்ன மண்டலம், கொங்கு மண்டலம். அங்கே எந்தெந்த அரசியல்வாதிகள் என்னென்ன வேலை பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். சொல்லணுமா? ஆளுகளை கூட்டிகிட்டு வர்றதில் மன்னர்கள் போய் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. திருப்பூர் பனியன் ஃபேக்ட்ரியா, அதில் ட்விட்டரில் ஒருத்தர் போட்டிருக்காரு. ட்விட்டரில் இருக்குது, திருப்பூரில் இருக்கிற பனியன் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிற பெண்களெல்லாம் லீவு கொடுத்துட்டு அரசு பஸ்ஸிலும் பேருந்து பஸ்ஸிலும் கூட்டிகிட்டு வந்தாங்க. ட்விட்டரில் போயிட்டு இருக்கு, ஆதாரத்தோடு போடுறாங்க. இப்படி கூட்டிகிட்டு வந்து என்னத்தை சாதிக்க போகிறீங்க? பணம் செலவு, விரயம், கொள்ளையடிச்சு வச்சுருந்தாலும் இப்படியா பணத்தை செலவு பண்ணுறது? எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து போஸ்ட் கொடுத்து எல்லாம் அரசு பஸ்ஸு, தனியார் பஸ்ஸு எல்லாத்துலேயும் கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து எங்களுக்கு கூட்டம் கூடுது, சகப்பு சேலை. இது என்ன இது? நாட்டில் எவ்வளோ பேர் பசியில் எவ்வளோ இருக்கான், சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருக்கான், வேலை இல்லாமல் இருக்கான். எத்தனையோ பெண்கள் இந்த இதில் வந்துக்கிட்டு தனியாளாக இருந்துக்கிட்டு இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தனியாளாக இருந்து குடும்பத்தை வந்து இது பண்ண முடியாமல், வருமானம் அதிகம் இல்லாமல் எவ்வளோ அவங்களுக்கெல்லாம் அந்த பணத்தை கொடுக்கலாம்ல. இந்த இடைநிலைய ஆசிரியர்கள் பாவம், அவங்க உழைப்பு கேட்ட ஊதியம் கேட்குறாங்க. நீங்கள் முன்னாடி தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னீங்க? நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த இதுக்கு ஈக்குவலாக மற்ற ஆசிரியர்களுக்கு இணையாக உங்களுக்கு சம்பளம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல. நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? வாக்குறுதி கொடுத்தீங்களா இல்லையா இடைநிலை ஆசிரியர்களுக்கு? அடுத்த எலெக்ஷன் வந்துருச்சு, தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறதுக்கு இன்னொரு குழுவை போடுறீங்க. ஏற்கனவே கொடுத்த தேர்தல் இதை வாக்குறுதி எதையாச்சும் செஞ்சீங்களா? பாவம், அந்த கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுறேன் நீங்களே செஞ்சீங்களா? பென்ஷன் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே அரசு ஊழியர்களுக்கு செஞ்சீங்களா? இன்றைக்கி போய் இடைநிலை ஆசிரியர்களை போய் இப்படி கைது பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? அசிங்கமாக இல்லையா உங்களுக்கு? இந்த ஆசிரியர்களை வச்சு தானே நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க. எலெக்ஷன் டியூட்டிலெல்லாம் ஆசிரியர்கள் எவ்வளவு பாவ மனசாட்சிக்கு எதிராக உங்கள் கள்ள ஓட்டுக்கு எத்தனையோ ஆசிரியர்கள் முன்னாடி இருந்தவங்க உதவியாக இருந்தாங்களே, கண்டும் காணாமல் இருந்தாங்களே. அதனால தானே உங்கள் அப்பா ஆசிரியர்களுக்கு அள்ளி கொடுத்தார். இவர்களுக்கு கொடுப்பதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? கொடுக்க முடியலைன்னா எதுக்கு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தீங்க?